ஒரு idli வந்து ஒரு 2.5 கிலோ இருக்கும். இது வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கும் பெருந்தேவி தாயாருக்கும் இது டெய்லி ஒவ்வொரு idli பிரசாதமாக படைப்பாங்க. இது கூட வந்து மிளகு, சீரகம், சுக்குத்தூள், பெருங்காயம், கருவேப்பிலை, கடலை எண்ணெய்லாம் ஊற்றி ஒரு 2லேருந்து 2.25 மணி நேரம் வேக வைப்பாங்க. சென்னையில் வாரத்துக்கு 5 நாள்மா. செவ்வாய்க்கிழமை வெஸ்ட் மாம்பலம் அயோத்தியா மண்டபம் பக்கத்தில், புதன்கிழமை அண்ணா நகர் போகன்வில்லே பார்க்கு அப்படின்ட்டு அது பக்கத்தில், வியாழக்கிழமை திருவான்மியூர் ஆர்டிஓ ஆஃபீஸ் பேக் சைடில் வந்து நாகத்தம்மன் கோயில் இருக்கும் அது பக்கத்தில், வெள்ளிக்கிழமை மயிலாப்பூர் காலத்தி கடைன்னு ரோஸ் மில்க் கடை இருக்குது அதுக்கு பக்கத்தில், சனிக்கிழமை வந்து நங்கநல்லூர் ஓம் முருகா பூஜா ஸ்டோர்ஸ்னு இருக்கும், அது post office, Nanganallur post office KBP பக்கத்தில். எல்லாமே காலைல ஒரு 8லேருந்து 9:30 மணிக்குள்ளம்மா அதுக்குள்ளே நான் கொண்டு வந்தது முடிஞ்சிடும். இது பெஸ்ட்டு சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு idli, மிளகா பொடி, புதினா சட்னி. இது விடியற் காத்தால 4 மணிக்கு ரெடி ஆகும்மா. சுட சுட 4 மணிக்கு ரெடி ஆகும். இது 5 மணிக்கு என்னோடய ஃப்ரெண்டு வந்து காஞ்சிபுரத்து பஸ் ஸ்டாண்டில் காஞ்சிபுரம் பஸ்ஸில் ஏற்றி விடுவார், சென்னை பஸ்ஸில் ஏற்றி விடுவார். அது ஒரு 6:40க்கு கோயம்பேடு வந்துடும். நான் போயிட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு அந்தந்த ஏரியாவுக்கு நான் போயிடுவேன். நைட்டு 1:30 மணிக்கே இது ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுமா. இது வந்து மூங்கில் கூடை இருக்கும், ஒரு கோன் ஷேப்பில் இருக்கும். அதில் idli மாவு லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு கீழே வந்து வாழையில வைப்பாங்க. அதை சுற்றி மந்தாரில் சுற்றி வச்சுட்டு அதில் idli மாவு ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு அந்த பித்தளை பாத்திரத்தில் வந்து ஸ்டீம் பண்ணுவாங்க. இது இது ரெடி ஆகிறதுக்கே ஒரு 2லேருந்து இது வேகிறதுக்கே 2லேருந்து 2.25 மணி நேரம் ஆகும். இது வந்து சென்னையில் கிடைக்காத பொருள். மற்ற பொருள் வந்து மற்ற நேட்டிவ் அந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸ்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இது வந்து சென்னையில் அந்த யார் பண்ணுறாங்கன்னு தெரியல, என்கிட்ட கிடைக்குது. இது என்னென்னா அன்னைக்கு கொண்டு வந்துட்டு அன்றைக்கே விற்றுடணும், அன்றைக்கி நைட்டுக்குள்ளே சாப்பிட்டுடணும். மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிளகு, சீரகம், சுக்குத்தூள், பெருங்காயம், கருவேப்பிலை, கடலெண்ணெய் இருக்குது.
வணக்கம்ண்ணா.
வணக்கம்மா, என் பேர் நேதாஜி துரை. நான் பிறந்தது காஞ்சிபுரம். +2 வரைக்கும் காஞ்சிபுரத்தில் படித்தேன். சென்னைக்கு வந்து ஒரு 35 வருஷம் ஆகிடுச்சு.
இந்த கடை எப்படி உருவாச்சு, அதை பற்றின கதை.
இல்லைம்மா, இது வந்து காஞ்சிபுரத்தில் வந்து kanchipuram idli ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது நிறைய பேருக்கு தெரியல. இது வந்து ஒரு idli வந்து ஒரு 2.5 கிலோ இருக்கும். இது வந்து காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாள் கோயிலில் காஞ்சிபுரம் வரதராஜ பெருமாளுக்கும் பெருந்தேவி தாயாருக்கும் இது டெய்லி ஒவ்வொரு idli பிரசாதமாக படைப்பாங்க. படைச்சிட்டு அது பக்தர்களுக்கு பிரசாதமாக விநியோகம் பண்ணுவாங்க.
இது காஞ்சிபுரத்தில் வந்து ஒரு 4-5 பேர் தான் செய்கிறாங்க. இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி வந்துடுச்சு. சில ஹோட்டலில் வந்து வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் ஈவினிங் டைமில் ஹோட்டலில் கிடைக்கும். பட் இது வந்து ஒரு ட்ரெடிஷ்னல் கோவில் idli. இதில் வந்து சாதாரண காஞ்சிபுரம் இட்லியில் வந்து பச்சரிசி, அது கூட வந்து idli அரிசிலாம் சேர்ப்பாங்க. இது வந்து இது பெருமாளுக்கு படைக்கிறதால வந்து வெறும் பச்சரிசி, இதில் வந்து உளுந்து, வெந்தயம் இதெல்லாம் சேர்த்து ஊற வைப்பாங்க. ஊற வச்சுட்டு இது ஒரு அரைச்சிட்டு ஒரு 7 மணி நேரம் புளிக்க வைப்பாங்கம்மா. 7 மணி நேரம் புளிக்க வைப்பாங்க. இது கொஞ்சம் லைட்டாக புளிப்பாக இருக்கும். இது கூட வந்து மிளகு, சீரகம், சுக்குத்தூள், பெருங்காயம், கருவேப்பிலை, கடலை எண்ணெய்லாம் ஊற்றி ஒரு 2லேருந்து 2.25 மணி நேரம் வேக வைப்பாங்க.
இது வந்துட்டு காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் கிடைக்குது. அது எப்படி நீங்கள் வந்து ஒரு 5-6 லொக்கேஷனில் விற்கலான்னு எப்படி ஐடியா வந்துச்சு?
ஆமாம், இது என்னோடய நேட்டிவ் காஞ்சிபுரம்னால அந்த காஞ்சிபுரம் ஸ்பெஷல் கோவில் idli வந்து சென்னையில் சேல்ஸ் பண்ணணுன்ட்டு ஒரு ஐடியா வந்துச்சு 10 வருஷத்துக்கு முன்னாடி. காஞ்சிபுரத்தில் பிறந்தவங்க இங்கே சென்னையில் நிறைய பேர் இருக்காங்க. ஒரு 10 வருஷம் முன்னாடி ஸ்டார்ட் பண்ணோமா. அப்போ டோர் டெலிவரி கொடுத்துருந்தேன். வாரத்துக்கு 3 நாள், செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை 3 நாள் டோர் டெலிவரி கொடுத்துருக்கேன். ஒரு கிட்டத்தட்ட ஒரு 2000 கஸ்டமர் சென்னையில் இருக்காங்க. பட் இந்த சென்னை டிராஃபிக்கு, அந்த மெட்ரோ ட்ரெயின் போடுறாங்க, அந்த சிக்னல், இதெல்லாம் வந்து ரொம்ப ஒன் வே, இதெல்லாம் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. அதனால் நடுவில் கொஞ்ச நாள் நிறுத்திட்டேன் நான். அப்புறம் கஸ்டமர் ஃபோன் பண்ணி நீங்கள் எங்கே இருக்குன்னு சொல்லுங்கள், நாங்கள் வந்து வாங்கிக்கிறோன்னு சொன்ன பிறகு தான் இந்த மாதிரி ஒரு ஐடியா வந்துச்சு. சென்னையில் வாரத்துக்கு 5 நாள்மா. ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை லீவு, செவ்வாய்க்கிழமை வெஸ்ட் மாம்பலம் அயோத்தியா மண்டபம் பக்கத்தில், புதன்கிழமை அண்ணா நகர் மோகன்வில்லே பார்க்கு அப்படின்ட்டு அது பக்கத்தில், வியாழக்கிழமை திருவான்மியூர் RTO office back சைடில் வந்து நாகத்தம்மன் கோயில் இருக்கும் அது பக்கத்தில், வெள்ளிக்கிழமை மயிலாப்பூர் காலத்தி கடைன்னு ரோஸ் மில்க் கடை இருக்குது அதுக்கு பக்கத்தில், சனிக்கிழமை வந்து நங்கநல்லூர் ஓமுருகா பூஜா ஸ்டோர்ஸ்னு இருக்கும், அது post office, Nanganallur post office KBP பக்கத்தில். எல்லாமே காலைல ஒரு 8லேருந்து 9:30 மணிக்குள்ளம்மா, அதுக்குள்ளே நான் கொண்டு வந்தது முடிஞ்சிடும்.
இதுக்கு என்ன சைட் டிஷ் நல்லா இருக்கும்? நீங்கள் idli மட்டும் தான் வைப்பீங்களா?
இது வந்து ஆமாம், இது சாதா idli வந்து சைட் டிஷ் இல்லாமல் சாப்பிட்றதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குமா. பட் இது வந்து அப்படியே சாப்பிட்லாம். இது வந்து அப்படியே சாப்பிட்டா நல்லாயிருக்கும். ஆனால் இது பெஸ்ட்டு சைட் டிஷ்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு idli மிளகா பொடி, புதினா சட்னி. மற்ற சில பேர் வந்து தேங்காய் சட்னி, சாரி இது தக்காளி சட்னி, கார சட்னி இதெல்லாம் சேர்த்து சாப்பிடுவாங்க. இதில் வந்து தேங்காய் சட்னி அண்ட் சாம்பார் அந்தளவுக்கு மேட்ச் ஆகாது.
இது காஞ்சிபுரத்துலேருந்து வருது. அதுக்கு எவ்வளோ செலவாகுது? எத்தனை மணிக்கு அங்கேருந்து ரெடி ஆகி வருது?
ஆமாம் ஆமாம், இது வந்து காஞ்சிபுரத்தில் என் ஃப்ரெண்டு வந்து ஒரு அவங்க அப்பா தாத்தா காலத்துலேருந்து அவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அவர் தான் எனக்கு பண்ணி தர்றாரு. எனக்கு சைல்டுஹுட் ஃப்ரெண்டு அவர்.
இது விடியற் காத்தால 4 மணிக்கு ரெடி ஆகுமா. சுட சுட 4 மணிக்கு ரெடி ஆகும். இது 5 மணிக்கு என்னோடய ஃப்ரெண்டு வந்து காஞ்சிபுரத்து பஸ் ஸ்டாண்டில் காஞ்சிபுரம் பஸ்ஸில் ஏற்றி விடுவார், சென்னை பஸ்ஸில் ஏற்றி விடுவார். அது ஒரு 6:40க்கு கோயம்பேடு வந்துடும். நான் போயிட்டு கலெக்ட் பண்ணிவிட்டு அந்தந்த ஏரியாவுக்கு நான் போயிடுவேன்.
அப்போ 4 மணிக்குனா காலைல இன்னும் ஒரு 3 மணி 2 மணிக்கு ஸ்டீம் பண்ணி.
ஆமாம், இது நைட்டு 1:30 மணிக்கே இது ப்ரிப்பரேஷன் ஸ்டார்ட் ஆகிடுமா.
ஓ
இது வந்து மூங்கில் கூட இருக்கும், ஒரு கோன் ஷேப்பில் இருக்கும். அதில் idli மாவு லீக் ஆகாமல் இருக்கிறதுக்கு கீழே வந்து வாழையில வைப்பாங்க. அதை சுற்றி மந்தாரில் சுற்றி வச்சுட்டு அதில் idli மாவு ஊற்றுவாங்க. ஊற்றிட்டு அந்த பித்தளை பாத்திரத்தில் வந்து ஸ்டீம் பண்ணுவாங்க. இது இது ரெடி ஆகிறதுக்கே ஒரு 2லேருந்து இது வேகிறதுக்கே 2லேருந்து 2.25 மணி நேரம் ஆகும்.
ஓ, அந்த மந்தார இலையில போட்டாலே அது இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் கிடைக்கும் இல்லைங்களா?
ஆமாம், இது வந்து இது ரொம்ப 100 வருஷத்துக்கு பல நூறு வருஷத்துக்கு முன்னாடி பண்ணுறதால அந்த அந்த டைமில் வந்து மந்தார இலை வாழையில தான் யூஸ் பண்ணாங்க. மந்தார இலை மருத்துவ குணம் உள்ளது. அந்த மந்தார இலை ஸ்மெல்லு அந்த இட்லியில் வரும். அந்த மந்தார இலைக்கு என்ன மருத்துவ குணமோ அந்த இட்லியில் அது கிடைக்கும். இந்த ஃபுல் idli வேகிறதுக்கு ஒரு 2லேருந்து 2.5 மணி நேரம் ஆகும். காலைல ஒரு 4 மணிக்கு ரெடி ஆகிடும்.
ஓகேண்ணா, இந்த idli வந்துட்டு காஞ்சிபுரத்தில் மட்டும்தான் கிடைக்குது, அதுவும் நிறையா கோவிலில் தான் கிடைக்குது. அதை தவிர்த்து ஹோட்டலில் வேற எங்கே கிடைக்கும்?
ஆமாம், இது கோவிலில் வரதராஜ பெருமாள் கோயிலில் முன்னாடியே சொல்லிடணுமா. காலைல ஒரு 6 மணிக்கு சொல்லிட்டா 7:30 மணிக்கு போனால் அவங்க கிடைக்கும். மற்றபடி ஒரு 4-5 ஹோட்டலில் வந்து எல்லா நாளும் பண்ண மாட்டாங்க. வாரத்துக்கு 2 நாள் 3 நாள் ஈவினிங் டைமில் இது ரெடி பண்ணி கொடுப்பாங்க. இது கூட வந்து மிளகா பொடி, புதினா சட்னி சைட் டிஷ்ஷாக கொடுப்பாங்க.
இப்போ இது வரைக்கும் 4 லொக்கேஷனில் நீங்கள் idli விற்கிறீங்க. இப்போ எந்த லொக்கேஷனில் வந்துட்டு நிறையா பேர் idli வாங்குறாங்க?
இல்லைம்மா,
ஏன்னா அவங்களை கால் பண்ணியெல்லாம் வர சொல்லுவாங்க அப்படி இல்லையா, வந்துட்டீங்களா அப்படின்னு.
இல்லை எல்லா ஆல்மோஸ்ட் எல்லா ஏரியாவும் நல்லா சேல்ஸ் ஆகிட்டுருக்கு. இல்லை மயிலாப்பூர், வெஸ்ட் மாம்பலம், திருவான்மியூர் நல்லா சேல்ஸ் ஆகுமா.
இந்த கடை எப்போ இருந்துண்ணா இருக்கும்?
இது ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 மாதம் ஆகுது. இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இந்த ஷாப் ஆன் வீல்ஸுன்ட்டு இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி ஒரு 4 மாதம் ஆகுது. இது என்ன ஐடியானா வந்து அங்கே ஃபுல் இட்லியாக தான் கிடைக்கும் காஞ்சிபுரத்தில் கோவிலில். ஹோட்டலில் வந்து பீசஸாக கிடைக்கும். இது ஃபுல் idli வந்து 8 பேர் வந்து 10 பேர் சாப்பிட்லாம். இது ஒருத்தர் 2 பேர் சாப்பிட்ணுன்றதுக்காக தான் நான் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி இது மாதிரி கட் பண்ணி சேல்ஸ் பண்ண ஆரம்பித்தேன். இது வந்து இப்போ 300 கிராம்ஸ் 120 ருபீஸ். ஒரு டி ஷேப்பில் ஒரு 7லேருந்து 8 பீஸ் வரும். இது ஒரு ஆளுக்கு கரெக்டாக இருக்கும். பட் நான் வந்து idli மட்டும் தான் கொடுக்குறேன், சைட் டிஷ் எதுவும் கொடுக்குறதில்ல. ஏன்னா வந்து சில நேரத்தில் அது வந்து கெட்டு போச்சுன்னா நல்லா இருக்காது. அவங்கவுங்க அந்த சைட் டிஷ் வந்து இதை வந்து idli பாத்திரத்தில் idli தட்டில் வச்சு ஒரு 10 நிமிஷம் ஸ்டீம் பண்ணி வச்சிங்கன்னா அந்த ஆவியில் வந்து ஸ்டீம் பண்ணிங்கன்னா ஒரு நல்லா சூடாகவும் இருக்கும், கொஞ்சம் சாஃப்டாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இது காலையில் சாப்பிட்றத விட நைட் சாப்பிட்டா இன்னும் கூடுதல் டேஸ்ட்டாக இருக்கும்.
இந்த வேலைக்கு திருப்தியா இருக்கா? ஏன்னா பாதி பேர் வந்துட்டு அவங்கவுங்க பிடிச்ச வேலையை செய்வாங்க. நீங்கள் வந்துட்டு இதை ஒரு பாரம்பரிய உணவு மாதிரி செய்கிறீங்க.
ஆமாம், எனக்கு நான் இது நான் பிடிச்சி தான் செய்கிறேன். அதனால தான் நான் 10 வருஷமாக பண்ணிகிட்ருக்கேன்.
10 வருஷமாக டோர் டெலிவரி கொடுத்தது அந்த கஷ்டமாக இருக்கிறதால தான் இது மாதிரி திருப்பி கண்டினியூ பண்ணுறேன் நான். எனக்கு ரொம்ப திருப்தியாக என்னோடய நேட்டிவ் காஞ்சிபுரம் அந்த இட்லியை வந்து சென்னையில் யார் யாருக்கு தேவைப்படுதோ அவங்களுக்கு நான் கொடுக்கறதுல வந்து ரொம்ப திருப்தியாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
இதில் போதிய வருமானம் கிடைக்குதாண்ணா?
வருமானம் இது லாபம் இருக்குமா, லாபம் இல்லாமல் இல்லை, லாபம் இருக்குது. உழைப்புக்கேற்ற லாபம் இருக்குது கண்டிப்பாக. இது
ஏன்னா நீங்கள் ஒரு 2 மணி நேரம் தான் இருப்பீங்க, அதை தவிர்த்து வேலை செய்வீங்களா?
இல்லை 2 மணி நேரம் நீ சொல்கிறீங்க. நான் இது டெய்லி காலைல 4:30 மணிக்கு எழுந்துக்கணும். எழுந்துட்டு வண்டி பாக்ஸ்லாம் வந்து கழுவிடுவேன். கழுவிட்டு ஒரு 5:45க்கு வீட்டில் இருந்து கிளம்புனேன்னா எனக்கு நார்த் மெட்ராஸு, அங்கேருந்து கோயம்பேடு வரத்துக்கு ஒரு 6:30 ஆகிடும். 6:40க்கு பஸ்ஸில் idli வந்துடும். அது அங்கேருந்து கலெக்ட் பண்ணி அந்தந்த ஸ்பாட்டுக்கு போயிட்டு ஒரு 8 to 9:30 அதுக்குள்ளே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் அங்கேருந்து நான் வீட்டுக்கு போகிறதுக்கு ஒரு 11:30 அந்த மாதிரி ஆகிடுமா.
இதுக்கு தேவையான ப்ரொசீஜருக்கு எவ்வளோ காசு செலவாகுது?
இல்லை, இது வந்து என் ஃப்ரெண்டு வந்து ஆட்டோவில் என் இன்னொரு ஃப்ரெண்ட், அதாவது செஞ்சு தர ஃப்ரெண்டுக்கிட்டேருந்து வாங்கிட்டு போயிட்டு அவர் பஸ்ஸில் ஏற்றி விடுவார். அது அவருக்கு உண்டான charge plus bus ticket plus luggage அந்த சார்ஜில் ஆகுமா.
உங்கள் ஃபேமிலி பற்றி சொல்லுங்கள்.
எனக்கு வந்து 2 பொண்ணு, ஒருத்தி காலேஜ் படிக்கிறா, ஒருத்தி ஸ்கூல் படிக்கிறா. நான் வந்து அமிர்தம் நாட்டு சர்க்கரைன்னு சென்னையில் ஒரு 8 வருஷத்துக்கு முன்னாடி இன்ட்ரடியூஸ் பண்ணோம். அதுக்கு அந்த கம்பெனி கன்சல்டண்ட்டாக இருக்கேன். அது இல்லாமல் வந்து தும்கூர் கர்நாடகாலேருந்து புளி ஹோல்சேல் பண்ணிகிட்ருக்கேம்மா அடிஷ்னலாக. இது இல்லாமல்
இப்போ இந்த தொழில் வந்து ஒரு 10 வருஷமா பண்ணிட்டு இருக்கீங்க நீங்கள். அப்போ இருந்ததை விட இப்போ எப்படி இருக்கு?
இப்போ வந்து இது வந்து கொஞ்சம் எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. இப்போ இது மாதிரி நீங்கள் உங்களை மாதிரி யூடியூப் சேனல்ஸ்லாம் வந்து கொஞ்சம் இந்த பிஸ்னஸ் கொஞ்சம் இது எக்ஸ்போஸ் ஆகிடுச்சு. அதான் ஆமாம், தெரிய ஆரம்பிச்சிச்சு.
கொஞ்சம் நிறையா பேருக்கு தெரிய ஆரம்பிக்குது இல்லையா?
அதனால் வந்து முன்னாடி விட இப்போ கொஞ்சம் சேல்ஸ் நல்லாவே இருக்குமா. இது வந்து சென்னையில் கிடைக்காத பொருள். மற்ற பொருள் வந்து மற்ற நேட்டிவ் அந்த ஸ்பெஷல் ப்ராடக்ட்ஸ்லாம் இப்போ எல்லா இடத்துலையும் கிடைக்குது. இது வந்து சென்னையில் அந்த யார் பண்ணுறாங்கன்னு தெரியல, என்கிட்ட கிடைக்குது. இது என்னென்னா அன்னைக்கு கொண்டு வந்துட்டு அன்றைக்கே விற்றுடணும், அன்றைக்கி நைட்டுக்குள்ளே சாப்பிட்டுடணும்.
இது வந்துட்டு காஞ்சிபுரத்தை தவிர்த்து இப்போ சென்னையில் விற்கிறீங்க, அடுத்து வேற ஊர்ல விற்கிற ஐடியா இருக்கா?
இல்லைம்மா, இது வந்து ரொம்ப கொஞ்சமாக தான் தயார் பண்ண முடியும் என் ஃப்ரெண்டால், அதிகமாக பண்ண முடியாது. இந்த ஃபுல் idli சொல்கிற பார்த்தீங்கன்னா 2.5 கிலோ அந்த idli வந்து அதிகபட்சம் அவரால் வந்து 24 idli ஒரு நாளைக்கு பண்ண முடியும். இப்போ ஒரு 3 இட்லிலேருந்து 4 idli சேல்ஸ் ஆகிட்டுருக்கு டெய்லி. அந்த 24 idli வந்தாலுமே போகிறோம், அதுக்கு மேலே தேவையில்லை.
இப்போ நார்மல் idli வந்து ஒரு நாள் வச்சு சாப்பிடலாம். இது வந்துட்டு நைட்டு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும் அப்படின்றாங்க.
இல்லை, இது அன்றைக்கே அன்றைக்கி நைட்டுக்குள்ளே சாப்பிட்லாம், மறுநாளும் சாப்பிட்லாம்.
ஓ,
மறுநாள் நைட்டு சாப்பிடும்போது மறுநாள் காலையில் சாப்பிட்லாம். மறுநாள் காலையில் சாப்பிடும்போது சில பேர் ஃப்ரிட்ஜில் ஃப்ரீஸ் பண்ணி மறுநாள் சூடு பண்ணி சாப்பிடுவாங்க. இது ஆவி இது ஸ்டீம் பண்ணி வச்சுட்டா மறுநாள் சாப்பிட்லாம், அதுக்கு மேலே அந்த அளவுக்கு இதுவாக இருக்காது.
இது சாப்பிட்றதுனால என்ன மருத்துவ குணம்?
அதான் மருத்துவ குணம்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து மிளகு, சீரகம், சுக்குத்தூள், பெருங்காயம், கருவேப்பிலை, கடலெண்ணெய் இருக்குது. மிளகு 10 மிளகு இருந்தால் பகை வீட்டிலும் சாப்பிட்லான்னு சொல்லுவாங்க. அந்த மிளகுக்கு அவ்வளோ மருத்துவ குணம் இருக்குது. சுக்கை போல் ஒரு மருந்து இல்லை, சுப்பிரமணியம் போல் ஒரு சாமி இல்லைன்னு சொல்லுவாங்க. சுக்குத்தூளுக்கு அவ்வளோ மருத்துவ இது இருக்குது. அதனால் வந்து சீரகம் ஜீரணத்துக்கு ரொம்ப நல்லது. இது ஒரு ட்ரெடிஷ்னல் கோவில் இட்லி. அது கிட்டத்தட்ட பல நூறு வருஷமாக இதை செஞ்சிட்ருக்காங்க. இது மருத்துவ குணம் இருக்கிற இட்லின்னு கூட சொல்லலாம்.
இப்போ நீங்களும் உங்கள் ஃப்ரெண்டும் பண்ணுறீங்க, மற்றவங்கெல்லாம் என்ன சொன்னாங்க இதை பற்றி? இப்போ நீ வந்து 2 மணி நேரம் போய் இட்லி வைக்கிறீங்க அப்படின்ற மாதிரி ஏதாவது சொல்லியிருப்பாங்க இல்லையா?
இல்லைம்மா,
நீ இந்த வேலை பார்க்குங்க அப்படின்னு.
இல்லை, எல்லா வேலையும் எந்த வேலையும் இது இல்லை. இது எனக்கு வந்து கிடைக்காத பொருள் இந்த சென்னையில் நான் கொடுக்குறேன்ற ஒரு திருப்தி இருக்குது, சந்தோஷம் இருக்குது. அதே நேரத்தில் எனக்கும் லாபமும் இருக்குது.
உன் ஃப்ரெண்டு தான் வந்துட்டு அங்கேருந்து கொண்டு வர ஹெல்ப் பண்ணுறாரு. அவர் அங்கே காஞ்சிபுரத்தில் வரையும் விற்கிறாரா?
இல்லை, காஞ்சிபுரத்தில் வந்து எப்போ இது வந்து ரெடிமேடாக செஞ்சு இதில் தான் வைப்பாங்க ஹோட்டலில். மற்றபடி இப்போ 4-5 பேர் காஞ்சிபுரத்தில் ப்ரைவேட்டாக செய்கிறாங்கன்னும் போது அவங்களுக்கு 2 நாள் முன்னாடியே ஆர்டர் கொடுத்தாதான். இப்போ வந்து இன்றைக்கி வந்து செவ்வாய்க்கிழமை, நீங்கள் செவ்வாய்க்கிழமைக்கு ஞாயிற்றுக்கிழமை ஈவினிங் 4 மணிக்கு ஆர்டர் கொடுத்தா தான் அதுக்கேற்ற மாதிரி அவங்க அரிசி, அந்த உளுந்து, அந்த வெந்தயம்லாம் ஊற வச்சு அந்த இது வரும்.
அந்த ஈவினிங் டைமில் தான் கிடைக்கும்ன்றீங்க.
எது
இப்போ ஹோட்டல்லலாம் எப்போ கிடைக்கும்?
ஹோட்டலில் வந்து அந்த குறிப்பிட்ட டைம், ஒவ்வொரு ஹோட்டலில் ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு டைம் வச்சுருப்பாங்க. அந்த குறிப்பிட்ட டைம் தான் ஹோட்டலில் கிடைக்கும்.
ஓகேண்ணா. இப்போ அங்கே விட இங்கேயும் நிறையா பேர் விரும்பி சாப்பிட ஆரம்பிச்சாங்க.
ஆமாம், சென்னையில் தான் நான் சொன்னேன்னா எனக்கு ஒரு 2000 கஸ்டமர் இருக்காங்க. அவங்க அட்லீஸ்ட் ஒரு மாதத்துக்கு ஒரு 2 தடவை அதை வாங்கிடுவாங்க.
இது வரைக்கும் எத்தனை இட்லி சேல் பண்ணியிருக்கீங்க?
இப்போ இந்த மாதிரி ஸ்டார்ட் பண்ணி இந்த ஃபுல் இட்லியில் வந்து ஒரு டெய்லி ஒரு 4 இட்லி சேல்ஸ் ஆகுதுமா. இது கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் ஆகிடும். இது நான் இப்போது சென்னையில் இந்த ஒரு 5 ஏரியாவில் தான் கொடுத்துட்ருக்கேன். பட் இது வந்து நிறைய இப்போ தாம்பரம், குரோம்பேட், பம்மல், வேளச்சேரி, அது மாதிரி அந்த நிறைய இடத்துல கேட்குறாங்க. சோழிங்கநல்லூர் இது மாதிரி கேட்குறாங்க. இது கொஞ்ச நாள் கழித்து சில கடைகளுக்கு, குறிப்பிட்ட கடைகளுக்கு கொடுக்கலாம்னு நினைக்கிறேன். ஒரு ஐடியா இருக்குமா அந்தந்த ஏரியாவில். இது கிடைக்காத ஏரியாவில், நான் போகாத ஏரியாவில் கடைகளுக்கு கொடுக்கலான்னு இன் ஃப்யூச்சர் இன்னும் கொஞ்ச நாளில் ஒரு தாட் இருக்குது. அந்த ஏரியாவில் நிறைய பேர் கேட்டுருக்காங்க. என்னால் அங்கே போக முடியாது, அவ்வளோ தூரம் போக முடியாது. என்னோடய மொபைல் நம்பர் வந்து 8667871438. இன்னொரு நம்பர் வந்து 9884256599.
நன்றிண்ணா.
நன்றிம்மா, thank you.